வணக்கம். சாதனையாளர்களுக்கும் தலைவர்களுக்கும் பேரரசர்களுக்கும் தபால் தலை வெளியிடுவது வழக்கம். அதுபோல பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு நினைவு தபால் தலையை குடியரசு துணைத் தலைவர் டிசம்பர் பதினான்காம் தேதியன்று வெளியிட்டார். தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற மன்னராக திகழ்ந்தார். இவரை சுவரன் மாறன், குவாவன் மாறன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவர் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் ஆட்சி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு போர்களில் வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இவரது பிறந்த நாளை சதய விழாவாக கொண்டாடப்படுகிறது. முத்தரையர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மூ அப்படின்னா மூன்று அப்படின்னும், தரை என்பது பூமி என்றும் பொருள்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தோராயமாக மூன்று பிரதேச மக்களை குறிக்குது. அரையர் என்பது ராஜா என்ற பொருள் வர்றதுனால மூன்று பிரதேசங்களின் அரசன் அப்படின்னு பொருள் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முத்தரையர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க காவல்காரர்கள், பாதுகாத்தல் அப்படிங்கிற பொருள் படுறதுனால இப்படி பெயர் அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இனத்தில் இருபத்தி ஒன்பது பிரிவுகளில் அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது இவங்க அனைவரையும் முத்தரையர் அப்படிங்கிற ஒரே இனத்துக்கு கீழே கொண்டு வந்து அதுக்கான ஆணையை அன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த முத்தரையர்களோட வாழும் பகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், திருவாரூர், சிவகங்கை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகமாகவும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள்லையும் வசிக்கிறாங்க. வட தமிழகத்தில் முத்தரைய நாயுடு, முத்தரைய நாயக்கர் அப்படிங்கிற பெயரில் வசிக்கிறாங்க. தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் வசிக்கிறாங்க. ஆந்திராவில் முதிராஜு, பலேகாரர், தெலகா, தலாரி போன்ற பெயர்லையும், கர்நாடக மாநிலத்தில் பேஸ்த, போயர், வால்மீகி கங்கவர் அப்படிங்கிற பெயர்லையும், கேரள மாநிலத்தில் அரையர் என்ற பெயர்லையும், வட இந்திய மாநிலங்களில் கோழி அப்படிங்கிற பெயர்லையும் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. தமிழ்நாட்டை ஆண்ட பேரரசனுக்கு தபால் தலை வழங்கப்படுவது அனைவருக்கும் பெருமையான விஷயம். பாராட்டுவோம், பெருமை கொள்வோம். நன்றி.